அவ்வளவுதான் மக்களே, ஜாக்லின் ஒரு ஆளு மொத்தமா பெண்கள் அணியை முடிச்சு விட்டாங்க அப்படிதான் சொல்லணும். பெண்கள் அணி தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா அர்த்தம். ஸோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடு வந்து பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன் மக்களே. பெரிய லெவல்ல வந்து இன்னைக்கு எபிசோடு வந்து இருக்காது. இது என்னுடைய உள் மனசு வந்து பிராண்டிக்கிட்டே இருக்கு காலையில இருந்து. ஸோ ஏன்டா இப்படி சொல்றேன்னா என்ன ஏதுன்னு டீட்டெயிலா வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி புதுசா நம்ம சேனலை பார்க்கக்கூடிய ஆட்கள் ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி லைவ் அப்டேட் உடனுக்குடன் போட்டுட்டு இருக்கேன். ஸோ மறக்காம அந்த ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். புதுசா பார்க்கக்கூடிய ஆட்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். ஸோ மறக்காம அதை பண்ணிருங்க. ஸோ காலைல இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா பெண்கள் அணியில இரண்டு முக்கியமான கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு அவங்களுக்குள்ள. ஒண்ணு, நம்ம வச்ச ஸ்பை ஒருத்தனை தெண்டமா வச்சிருக்கோம், அவன் எதுவுமே பண்ண மாட்டான், அவனை என்ன பண்ணலாம் அடுத்த கட்டத்துக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, நம்மளுக்குள்ள யார் பாய்ஸ் டீமோட ஸ்பை, அதாவது ஆண்கள் நாட்டோட உளவாளி யாரு நமக்குள்ள வச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அணிக்குள்ள காலையில இருந்து ஓடிட்டே இருக்கு. ஸோ இதை பத்தின டிஸ்கஷன் தான் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல நமக்குள்ள இருக்கிற ஸ்பை யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டிஸ்கஷன் வந்து போறாங்க. என்ன டிஸ்கஷன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை வந்து நம்ம சொல்லுவோம், அவங்களுக்கு வந்து ஜாக்லின் மேல ஒரு சந்தேகமே வரல, சரிங்களா? ஜாக்லின் மேல ஒரு சந்தேகமே வரல. அவங்களோட லைட்டா பவித்ரா ஜானி மட்டும் ஒரு சந்தேகப்படுறாங்க. பட் மத்த யாருக்கும் பெருசா சந்தேகம் வரல. அந்த அளவுக்கு ஜாக்லின் வந்து அதை நார்மலா கேஷுவலா கொண்டு போறாங்க. பட் ஆரம்பத்துல ஜாக்லின் வந்து இதை பிரிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, அவங்க என்னதான் செலக்ட் பண்ணுவாங்க, நான் எது சொன்னாலும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை அவங்க அதை வந்து பெருசா கேட்டுக்க மாட்டாங்க, சரியா? புரியுதா? இப்ப கூட அதுக்கு ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்தாங்க ஜாக்லின். என்னன்னா, இப்போ கேர்ள்ஸ் டீம்ல என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, வர்ஷினி, அன்சிதா இவங்க ரெண்டு பேரையும் தான் அவங்க வந்து டார்கெட் பண்றாங்க. மூணாவதா சத்யா. இப்ப என்ன பண்ணலாம்னா, தர்சிகா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இது நம்ம திருடிட்டு வந்த பொருட்கள் ஒரு சில பொருட்கள் இங்க இங்க இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த பொருள் இருக்கு, இந்த இடத்துல இன்னொரு பொருள் இருக்கு, இந்த இடத்துல இன்னொரு பொருள் இருக்குன்னு மூணு பேர்ட்ட, சத்யாட்ட, வர்ஷினிட்ட, நம்ம அன்சிதா, மூணு பேர்கிட்டையும் சொல்லுவோம். இந்த மூணு பேர்ட்ட சொன்னோம்னா எந்த செய்தி ஆண்கள் அணிக்கு போகுதோ அவங்க தான் வந்து அவங்கள்ட்ட சொன்ன செய்தி. இப்ப சத்யாட்ட வந்து இந்த குடத்துல வந்து இந்த நகை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம், ஒரு குடத்துல வந்து நகை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம்னு வச்சுங்களேன். அந்த செய்தி ஆண்கள் அணிக்கு போய் அதை எடுக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா அப்ப சத்யா தான் உளவாளி, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பிளானை போட்டு பேசிட்டு இருக்காங்க. பட் இவ்வளவையும் அப்படியே கேட்டுக்கிட்டு சைலண்டா சிரிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு ஆமா அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதுக்கு ஐடியாவும் கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்க நம்ம ஜாக்லின் தான் ஸ்பை அப்படிங்க தெரியாம வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அணி வந்து பயங்கரமா பிளானை போட்டுட்டு இருக்காங்க. பட் மொத்தத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் முடிச்சு விட்டுருவாங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியுது, சரிங்களா? சோ ஆண்கள் அணியோட ஸ்பை வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின், அவங்க அங்கதான் இருக்காங்க. பட் பெண்களுக்கு அவங்க மேல எந்த ஒரு சந்தேகமும் வரல. சோ இந்த டிஸ்கஷன் ஒண்ணு. ரெண்டாவது, எப்படிடா நம்ம வந்து நம்மளோட ஸ்பையை சிவகுமாரை மாத்தலாம் அப்படிங்கிறது என்ன கேட்டா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த ராஜாங்கம் டாஸ்க் சொன்ன உடனே முதல் நாள் படுத்து குப்பர் அடிச்சுக்கிட்டு தூங்குனீங்க இல்லையா? சோ அப்பே உட்காந்து நல்லா டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கான சரியான ஆளை வந்து நீங்க போட்டிருக்கலாம். நீங்க சிவகுமார்னு சொன்ன உடனே நீங்க என்ன அவனையாடா போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அவனையாடா நீங்க ஸ்பையா போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மனசுல தோணுச்சு. ஸோ அதுக்கு ஏத்த மாதிரியே தான் வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் ஸ்பை வேலை பாக்குறாரு அப்படிங்கிறதா உண்மை.
இப்போ சிவகுமாரை மாத்தணும், அதுக்கு வந்து எல்லாரும் என்ன ஐடியா கொடுக்குறாங்க அப்படின்னா பிக் பாஸ்டே போய் கேட்கலாம், இல்லைன்னா அவரை சொல்லிட்டு வேற ஆளை மாத்தலாம் அப்படின்னா டோட்டலி கேம் கொலாப்ஸ். இந்த டாஸ்க் வந்து டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடும். சூஸ் பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது வந்து சாதாரண விஷயம் இல்ல, ஒரு நாட்டோடைய உளவாளிங்கிற ஒண்ணு, சரிங்களா? அதை அவ்வளோ ஈஸியெல்லாம் மாத்திர முடியாது. அதே மாதிரி இந்த டாஸ்க்லயுமே சரி, இப்போ இவனை விட்டுட்டு இன்னொருத்தவங்களை மாத்துனாங்க அப்படின்னா இவன் சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இல்லைன்னா அவன் வந்து அதை ஏத்துக்காம அதை சரியா பண்ணாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. ஸோ இது ஒரு டாஸ்கே வந்து கொலாப்ஸ் ஆயிரும். பட் இவங்களோட பிளான் என்னவா இருக்கு, போய் பிக் பாஸ் கிட்டே கேட்போம் அப்படின்னு கேட்கறாங்க. பிக் பாஸ் கேட்டா அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு தான் என்னோட பாயிண்ட். சரி, ஓகே, இது ரெண்டு பாயிண்ட் முடிஞ்சு. மூணாவதா ஒரு விஷயம் சொன்னியடா, ஏன்டா இன்னைக்கு எபிசோட் நல்லா இருக்கான்னு சொன்னீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஒரு கண்டென்ட் வந்து இருக்கு அப்படின்னா காலையிலே இந்த டாஸ்க் வந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இப்ப கிட்டத்தட்ட மணி வந்து 10:45க்கு மேல ஆக போகுது. இன்னும் வந்து இந்த ராஜாங்கம் டாஸ்க்குள்ளே இவங்க வந்து போகல. நேற்றுலாம் வந்து பாத்தீங்கன்னா 9 மணி, 8:45, 9 மணிக்கெல்லாம் 9:15 கிட்ட எல்லாம் டாஸ்க்குள்ள போய் இன்வால்வ் ஆயிட்டாங்க. பட் இன்னும் இவங்க அந்த டாஸ்க்குள்ள போகாம இருக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. நீ பெருசா கண்டென்ட் இல்ல, கண்டென்ட் இருந்துச்சுன்னா அடுத்து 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 கட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க எடிட்டர்ஸ். பட் நீ பெருசா கண்டென்ட் இல்ல அப்படிங்கிறதா பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோட் அந்த அளவுக்கு இருக்குமா என்னங்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஸோ இந்த மூணு விஷயத்தை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அதாவது ஜாக்லினோட ஸ்பை வேலை எப்படி இருக்கு, பெண்களுக்குள்ளே இருந்துட்டு ஒரு ஸ்பை வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அது எப்படி இருக்கு? அதே மாதிரி நம்ம சிவகுமார ஸ்பையை மாத்தணும்னு நினைக்கிறாங்களே, அதோட பத்தின உங்களோட ஒப்பீனியன். மூணாவதா இந்த இன்னைக்கான எபிசோட பத்தி நான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து லைவ்ல வந்து அந்த ராஜாங்கம் பத்தின எந்த ஒரு இதுவும் வரல. ஸோ அதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காம லைக் பண்ணிடுவீங்க நம்புறேன். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thanks for வாட்சிங்.